ஒரே ஒரு கிளாஸ் கிராம்பு தண்ணீர், அதனால என்ன நடக்கும் என்று லட்சக்கணக்கான மக்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு கிளாஸ் தண்ணீரில் இரண்டு கிராம்புகளை இரவு முழுவதும் ஊற வைக்கவும். காலையில் அதை மென்று அதே தண்ணீரில் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கவும். இது வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்று வலியை நீக்குகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை வேகமாக்குகிறது. கொழுப்பு எரிப்பதை அதிகரிக்கிறது. வாய் துர்நாற்றம் மற்றும் பல்வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது. மேலும் உடலின் உள் அசுத்தங்களை நீக்குகிறது. ஒரே ஒரு கிளாஸ் கிராம்பு தண்ணீர் மற்றும் எண்ணற்ற நன்மைகள். இன்றே இதை கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையை ஆரோக்கியத்துடனும் பொலிவுடனும் நிரப்புங்கள். நீங்கள் பதினான்கு நாட்கள் கிராம்பு நீரை குடித்து வந்தால் உங்கள் நுரையீரல் சுத்தமாகும். உங்கள் சருமம் பளபளப்பாகும். இது உங்கள் கல்லீரலை நச்சு நீக்கும். நீங்கள் நன்றாக தூங்குவீர்கள். உங்கள் மன அழுத்தம் குறையும். இது சளி மற்றும் வைரஸ் தொற்றுகளை குணப்படுத்தும். கிராம்பு ஊற வைத்து காலையில் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் கொதிக்க வைத்து பின்னர் அதை குடிக்கவும்.